அன்பான மக்கள், ரொம்பவும் பொறுமையாகவும் மக்கள் மேலே அன்பாகவும் அரசாள்ற திலீபன் மகாராஜா. திலீப மகாராஜாவுக்கும் அவங்க மகாராணிக்கும் அந்த பொதுமக்கள் மேலே அவ்வளோ ஒரு அன்பு. அவங்கள தங்களுடைய குழந்தைங்க மாதிரி ரொம்பவும் அக்கறையாக அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் மகாராஜாக்கும் மகாராணிக்கும் மட்டும் மனசில் ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்தது. அவங்க எவ்வளவோ தான தர்மங்கள் செய்கிறாங்க, புண்ணிய காரியங்கள் செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்க எதிர்பார்க்குற ஒரு பரிசுனே சொல்லலாம், ஒரு வரம், அது அவங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. ஆமாம், குழந்தை செல்வத்தை தான் அவங்க ரொம்பவும் ஏக்கமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷமாக எதிர்பார்க்குறாங்க குழந்தை செல்வத்துக்காக. அவங்க தெரிஞ்ச யாருக்குமே எந்த கெடுதலும் நினச்சது கூட கிடையாது. ஆனால் ஏன் இந்த இது அப்படின்னு அவங்களுக்கு புரியல. அதனால் அவங்களுடைய குலகுருவான வசிஷ்டரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜாவும் மகாராணியும் போகிறாங்க. அங்கே போய் அவங்க குலகுருவை கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, அவருடைய ஞான திருஷ்டியில் பார்த்துட்டு, திலீபன் மகாராஜா தேவேந்திரன், குபேரன் போன்ற தேவர்களுக்கெல்லாம் கூட உதவி செஞ்சுருக்காரு. அது மாதிரி ஒரு முறை தேவேந்திரனுக்கு உதவி செஞ்சுட்டு வர வழியில வந்து காமதேனு திலீப மகாராஜாவை பார்த்து பேசணும்னு ஆசைப்பட்டிருக்கு. ஆனால் திலீப மகாராஜா பூலோகத்துக்கு வந்து தன் மக்களை பார்க்குற அவசரத்தில் இருந்ததுல காமதேனுவை கவனிக்கலை. அங்கதான் இருந்திருக்கு பக்கத்துலேயே, ஆனால் கவனிக்காம வந்துட்டு இருக்காரு. அந்த காமதேனு பசு வந்து ஏங்கி இருக்கு இல்லையா, ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு ஏமாற்றம் அடைஞ்சது பாருங்க. அதுவே ஒரு சாபமா ஆயிருக்கு திலீப மகாராஜாவுக்கு. அதனால தான் அவருக்கு குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு வசிஷ்ட மாமுனி. இதுக்கு பரிகாரமா என்ன சாமி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார், குலகுரு இல்லையா. கேட்கும் போது திலீப மகாராஜுக்கு என்ன பரிகாரம் சொல்றாருன்னா வசிஷ்ட மகரிஷி, என் ஆசிரமத்துல காமதேனு பசுவோட கன்றான நந்தினி பசு இருக்கு. அந்த நந்தினி பசுவுக்கு நீங்க பராமரிச்சு தேவையானதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பா காமதேனு பசு வந்து உங்களை மன்னிக்கும், அதன் பேர்ல உங்களுக்கு குழந்தை பேரு நிச்சயம் அமையும் அப்படின்னு சொல்றாரு. மகாராணி அந்த தொழுவத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்றது, ஆசிரமத்துக்கு தேவையானவற்றையெல்லாம் பார்த்துக்கிறாங்க. திலீப மகாராஜா அந்த பசுமாடு நந்தினி பசு எங்கெல்லாம் போகுதோ மேய்வறதுக்கு அது கூடவே போறாரு, பத்திரமா அதை பாதுகாத்து கொண்டு வராரு. நாட்கள் செல்லுது. ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் இதே மாதிரி அது எங்க போனாலும் கூட போறாரு, பாதுகாப்பா கொண்டு வராரு தொழுவத்துக்கு. இருபத்தி இரண்டாவது நாள் இந்த நந்தினி பசு என்ன பண்ணுதுன்னா, எப்பயும் போற திசை இல்லாம வேற ஒரு திசையில மாற்று பாதையில திடீர்னு போகுது. திலீப மகாராஜாவும் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம நந்தினி பசு பின்னாடியே போறாரு. அது ஒரு குகை பக்கமா போகுது. அங்க ஒரு அதிசயமான மரம் இருக்கு, அதையும் தொட்டுக்கிட்டு போகுது. அப்போ திடீர்னு ஒரு சிங்கம் வந்து நந்தினி பசு மீது பாய்ஞ்சிடுது. உடனே திலீப மகாராஜாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கோவத்துல அம்பை எடுத்துக்கு கையை ஓங்கிடுறாரு. ஆனா அவர் கை நகரவே இல்லை, அப்படியே உறைஞ்சு போன மாதிரி இருந்தது. அப்ப அந்த சிங்கம் பேச ஆரம்பிக்குது.
மகாராஜா மன்னிங்க, நான் வந்து இங்கே யாரையும் காயப்படுத்துறதுக்காகவோ துன்பப்படுத்துறதுக்காகவோ இல்லை. நான் சிவபெருமானோட பக்தன். இங்கே இருக்கிற மரம் தேவதாரு மரம். இது பார்வதி தேவிக்கு ரொம்பவும் பிடித்தமான மரம். இந்த மரத்தை பாதுகாக்கிறதுக்காகவே என்னை வந்து சிவபெருமான் இங்கே அனுப்பி வச்சிருக்காரு. இந்த மரத்துக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அந்த உயிரினத்தை நான் என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிறது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அப்படின்னு சொல்லுது. உடனே திலீப மகாராஜா என்ன சொல்கிறாருன்னா, மன்னிச்சிரு என்ன, இப்போ நந்தினி பசு வந்து அதை வந்து எந்த விதத்துலையும் க துன்புறுத்துறதுக்காக இந்த பக்கம் வரலை. உனக்கு யாரையாவது தண்டிக்கணும் அப்படின்னு இருந்தால் என்ன தண்டிச்சுக்கோ, அந்த நந்தினி பசுவை விட்டுடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த சிங்கத்துக்கு ஒரே சந்தேகம், இந்த ஐந்தறிவு பசுவுக்காக நீ ஒரு மகாராஜா, நீ உயிரை கொடுக்கறதுக்காக ஏன் முன் வர? அவ்வளோ என்ன இந்த பசு உனக்கு செஞ்சிருச்சு, எப் எதுக்காக இவ்வளோ ஒரு முக்கியத்துவம்? உடனே மகாராஜா சொல்கிறாரு, என் நான் என் என்னுடைய இடத்துல இருந்து மகாராணி இந்த ராஜ்யத்தை பார்த்துப்பாங்க, ஆனால் நந்தினி பசுவை பாதுகாக்கிற பொறுப்பை நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். வசிஷ்ட மாமுனிக்கு நான் பதில் சொல்லணும். என்னை நம்பி ஒப்படைச்சிருக்க அந்த ஜீவனை காப்பாத்துறது என் கடமை, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த சிங்கம் அங்கேருந்து மாயமாக மறைஞ்சிருது. ஆமாம், இப்போ அந்த நந்தினி பசு பேச ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே மாயை மகாராஜா. உங்களுடைய குணத்தை சோதிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட சோதனை தான் இது எல்லாத்துலேயும். நீங்கள் அதில் வெற்றி அடைஞ்சிட்டீங்க. உங்களுடைய தூய்மையான மனது எனக்கு புரிஞ்சுது. நீங்கள் எனக்காக உங்கள் உயிரையே தியாகம் செய்ய வந்தீங்க இல்லையா? கண்டிப்பாக இது என் தாயான காமதேனுவோட மனதை மாற்றியிருக்கும். உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கும். என்னுடைய மடியிலிருந்து வரும் பாலை எடுத்துட்டு போய் நீங்களும் மகாராணியும் பருகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும்னு சொல்லுது. அதே மாதிரி மகாராஜாவும் அந்த மடியிலிருந்து பாலை எடுத்துக்கிட்டு போய் மகாராணி கிட்ட கொடுக்குறாங்க. மகாராணியும் மகாராஜாவும் ரொம்பவும் பயபக்தியோடு அதை அருந்துறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட பேரு தான் ரகு. ஆமாம், ராமருடைய வம்சம், ரகு குல வம்சம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆமாம்.